Welcome to my channel. இன்றைக்கி வீடியோ என்னென்னா யுகாதி ஸ்பெஷல் கல்யாண வீட்டு pineapple கேசரி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் ரவா நான் எடுத்துருக்கிறேன். அதே கப் அளவில் 1.5 கப் சுகர் எடுத்துருக்கிறேன். முந்திரி பருப்பு, பிளாக் கிரேப்ஸ், அப்புறம் ட்ரை கிரேப்ஸ். எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்துருக்கேன். இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ராக்ரன்ஸ் வந்து கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் நெய், லெமன் ஒரே ஒரு ட்ராப்பு. அதுக்கப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ட் pineapple. ஸோ பைனாப்பிளை பொறுத்த வரைக்கும் அந்த முள் இல்லாமல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இன்னொன்று நல்ல பழமாக பார்த்து ஜூஸியாக ஃப்ரெஷ்ஷான பழமாக எடுத்துக்கிறணும். அதே மாதிரி அந்த நடுவில் இருக்க தண்டை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சுற்றி இருக்கிறத மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, கொஞ்சம் நெய் விட்டு ரவையை வந்து நல்லா வறுத்துக்கிறணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிறணும். அது எதுக்குன்னா, அது நம்ம கேசரி செய்யும் பொழுது உதிரி உதிரியாக வரும், ஸ்டிக்கியாக வராமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நெய் விட்டோ இல்லை எண்ணெய் விட்டோ நீங்கள் என்ன பண்ணாலும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இதை செய்யக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஸ்லோ ஃப்ளேம்லேயோ தான் வச்சு செய்யணும். ஸோ அது ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா டக்குன்னு ரவை வந்து பிளாக்காகவோ கலர் வந்து ரொம்ப வந்து ப்ரௌனாக வந்து மாறிடும். நம்மளுக்கு தேவை ஜஸ்ட்டு அதை வறுத்து எடுக்கணும். அது தொடும்போது உதிரி உதிரியாக இருக்கணும், நம்ம கையில் ஒட்டாமல் ஒரு சாண்ட் ஃபார்மில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த இதில் நம்ம ரவையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ரவை வந்து வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரவையை வந்து தனியாக எடுத்துக்கலாம். கலர் வந்து ரொம்ப மாறக்கூடாது, அதுதான் மெயினான விஷயம். ஜஸ்ட்டு நம்ம வறுக்கணும், அது உதிரி உதிரியாக ஆகணும், அதுதான் கரெக்டான ப்ரிப்பரேஷன். அடுத்து என்ன பண்ணணும்னா, கடாய் வச்சு கொஞ்சம் நெய் விட்டுட்டு என்ன பண்ணால் நம்ம கட் பண்ண பைனாப்பிளை போட்டு நல்லா வந்து வதக்கணும். அப்படி வதக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த நெய்யிலையும் அந்த பழத்தில் இருக்க ஓன் ஜூஸ்லையும் என்ன ஆகும்னா நல்லா குக் ஆகி ஜாம் மாதிரி வரும். இதில் மெயினான விஷயம் என்னென்னா, பழத்தை சூஸ் பண்ணும்போது ப்ராப்பராக சூஸ் பண்ணோம்னா இன்னும் டேஸ்ட்டும் சரி கலரும் சரி நம்மளுக்கு சூப்பராக வரும். ஒரு சில பழம் வந்து அந்த ஜூஸினஸ் இருக்காது, அப்போ அது வந்து மசியாது. ஒரு சிலது காயாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து கொடுக்காது. அந்த பழத்தை வந்து வெட்டும் பொழுது நல்ல ஃப்ளேவர் வரணும். அப்படிப்பட்ட பழமாக வாங்கிட்டு நீங்கள் கட் பண்ணி செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராகவும் வரும், கலரும் சூப்பராக வரும். இப்போ நான் எடுத்து வச்சுக்கிற சுகரில் வந்து கொஞ்சம் போட்டு வந்து ஜாம் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். ஸோ அந்த சுகர் சேர்த்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அதில் இருக்க அந்த தண்ணி எல்லாம் வெளியே வந்து அந்த ஜாம் மாதிரி ரெடி ஆகும். இந்த பழம் வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு டைம் வந்து நம்ம அலோவ் பண்ணணும். சப்போஸ் அது உங்களுக்கு நீங்கள் வாங்கின பழம் குக் ஆகலைன்னா, அதாவது நல்லா ஜாம் மாதிரி வரலைன்னா மிக்சியில் கூட நீங்கள் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்படியே நீங்கள் சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். லைட்டாக ஒரே ஒரு ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் மட்டும் விட்டால் போதும், நிறைய விடக்கூடாது, புளிப்பு டேஸ்ட் வந்துடும். ஸோ இதில் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் விட்டு திரும்ப என்ன செய்யணும்னா நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா அதுக்கு வேக விடுறதுக்கு டைம் கொடுக்கணும்.
ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும். நல்லா அந்த சுருண்டு வரும், கலரும் வந்து நல்லா மாறி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செஞ்சிடலான்னா எடுத்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பாதி மிக்சியில் அடித்து மீதியை வந்து கேசரியில் வந்து சேர்க்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். திரும்ப கடாயை எடுத்து நான் எந்த கப்பில் ரவை எடுத்தேனோ அந்த கப்பில் நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்துருக்கிறேன். அதில் பாதி வந்து ஊற்றிக்கிறேன். அது நல்லா அந்த நெய்யும் எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்ச நட்ஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, கருப்பு திராட்சை, கிஸ்மிஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ, என்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். எஸ்பெஷலி அந்த கல்யாண வீட்டு கேசரினா செர்ரி வந்து சேர்ப்பாங்க, டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்ப்பாங்க. அது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் இருக்க நார்மலாக கேசரி யூஸ் பண்ணுற இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ அது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப் அளவில் 3 பங்கு வந்து தண்ணி ஊற்றணும். எப்பயுமே 1 பங்கு ரவை, 2 பங்கு சுகர், 3 பங்கு வாட்டர் அப்படி இருந்தால் அதோட கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ தண்ணி ஊற்றி ஸ்லோ ஃப்ளேம், ரவை போடும்போது ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். அப்புறம் கிளறி விடும்போது ஃப்ளேம் வந்து குறைச்சிடணும். இப்போ அதை நல்லா கிளறி விடும் பொழுது அதோட தண்ணியெலாம் என்ன பண்ணும்னா ரவை வந்து அப்சர்வ் பண்ணிடும். இப்போ தண்ணியெல்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீத சுகரை வந்து ஆட் பண்ணி மறுபடியும் என்ன செஞ்சோன்னா கிளறிக்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த ரவையோட கன்சிஸ்டன்சி வந்து வாட்டரியாக கொஞ்சம் மாறும். ஸோ இதெல்லாம் செய்யும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் ப்ராப்பராக நம்மளுக்கு வரும். அதை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் அந்த பைனாப்பிளை வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் நான் கலர் பொடி வந்து சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் பழம் வந்து நல்ல பழமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த நேச்சுரல் கலர் கொடுத்துரும். சப்போஸ் அந்த பழத்தோட கலர் வந்து நம்மளுக்கு இறங்கலைன்னா நீங்கள் கலர் பொடி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் கலர் பொடி வந்து சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக அந்த பைனாப்பிள் எசன்ஸ் ஜஸ்ட்டு ஒரு 2 ட்ராப் மட்டும்தான் ஆட் பண்ணிக்க. ஏன்னா பைனாப்பிளோட டாமினேஷன் வந்து ஆல்ரெடி அதிகமாக தான் இருக்கும். இதில் அந்த கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்குரிய ஃப்ளேவருக்காக நான் இன்னும் கொஞ்சம் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயில் மீதம் இருந்தது இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற அந்த அல்வா மாதிரி ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அந்த கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் அதில் ஒட்டாமல் வருது. நீங்கள் கலர் சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலைனாலும் உங்கள் இஷ்டம்தான். அது நம்மளுக்கு ஆப்ஷனல் தான், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஜஸ்ட் அட்ராக்ஷனுக்காக வேணால் நம்ம கலர் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. எப்போயுமே கேசரி ரெடி ஆயிடுச்சுன்னா கரெக்டான பதம் என்னென்னா, நம்ம அதை எடுக்கும் பொழுது பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், கரண்டியிலேருந்தும் நல்லா அழகாக அல்வா மாதிரி உருண்டு விழும். இதுதான் பர்ஃபெக்ட் பதம். ஸோ நம்மளுக்கு கல்யாண வீட்டு pineapple கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், செம்ம எம்மியாக இருக்கும், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட வந்து அவ்வளோ தித்திப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலி நம்மளுடைய கேசரி வந்து pineapple கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ப்ரெசன்டேஷன் பண்ணி காட்டுறேன். இப்போ பவுலில் வச்சு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். அது அப்படியே பவுலில் ஒட்டாமல் அழகாக அல்வா மாதிரி வந்து விழுந்துருந்துச்சு. இதோட கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும், எம்மியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ அல்வா மாதிரி வரும் அந்த கேசரி, சாப்பிட சாப்பிட அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். மெயினான விஷயம் என்னென்னா, இதில் அந்த பைனாப்பிளை சூஸ் பண்ணுறது தான். அதை ப்ராப்பராக சூஸ் பண்ணிட்டோம்னா இது செம்மையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங் this video.